முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னை கொளத்தூரில் உள்ள சென்னை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 9.74 கோடியில் கட்டப்பட்டுள்ள கூடுதல் பள்ளி கட்டடங்களை திறந்து வைக்கிறார். அதனை காணலாம். மேலும் விவரங்களை செய்தியாளர் பாஸ்கர் வழங்கிட கேட்கலாம். பாஸ்கர், வணக்கம். மேல்நிலைப் பள்ளியில் 9.74 கோடியில் கூடுதல் பள்ளி கட்டடங்கள் கட்டப்பட்டிருப்பதாகவும் அதனை முதலமைச்சர் திறந்து வைக்கக்கூடிய காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பள்ளியில் இருக்கக்கூடிய சிறப்பம்சங்கள் என்னென்ன, இதனால் எத்தனை மாணவர்கள் வரும் காலங்களில் பயன்பெறுவார்கள், மேலும் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சென்னை மாநகராட்சி சார்பில் சென்னை பெண்கள் மேல்நிலைப் பள்ளி என்பது 10 கோடி ரூபாய் செலவுல கட்டப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இருக்கக்கூடிய பள்ளிக்கான அந்த கட்டிடத்துக்கு கூடுதல் கட்டிடங்கள் என்பது 10 கோடி ரூபாய் செலவுல கட்டப்பட்டிருக்கிறது. தமிழக முதலமைச்சர் நேரடியாக குளத்தூருக்குட்பட்ட பகுதிக்கு சென்று அந்த சென்னை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில கூடுதல் கட்டிடங்களை திறந்து வைத்து அங்கு இருக்கக்கூடிய மாணவ மாணவியரிடம் கலந்துரையாட வரக்கூடிய காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கொளத்தூர்ல பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில முதல் நிகழ்ச்சியாக கொளத்தூர் தொகுதிக்குட்பட்ட சென்னை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில 10 கோடி ரூபாய் செலவுல கட்டப்பட்டிருக்கக்கூடிய கூடுதல் பள்ளி கட்டிடத்தை திறந்து வைத்து, அதற்கு பிறகு கொளத்தூர் தொகுதிக்குட்பட்ட சிவ இளங்கோ சாலை, அந்த சாலையில் இருக்கக்கூடிய சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்துல ஒரு 18 கோடி ரூபாய் செலவுல கட்டப்பட்டிருக்கக்கூடிய கிளாம்பாக்கம் காவல் நிலையம் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பாக சென்னை மாநகராட்சி சார்பில் ஒரு 17 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 14 புதிய திட்டப்பணிகளுக்கான அடிக்கல் நாட்டு நிகழ்ச்சியிலும் தமிழக முதலமைச்சர் கலந்து கொள்ள உள்ளார்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பாஸ்கர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.